அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் உறவுகளே. நமது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டு இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற லேண்டு பார்த்திங்கன்னா ஒரு 48 சென்ட் லேண்டுங்க. இந்த லேண்டு எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா தாராபுரம் டு புலவாடி பிரிவு மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் அரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் கட் ரோடு தார் ரோடு பேஸ்லேயே இந்த லேண்ட் பார்த்திங்கன்னா லொக்கேட் ஆகிருக்குதுங்க. அருமையான செம்மண் பூமிங்க. 100% வாஸ்து முறைப்படி நல்லா வடகிழக்கு சரிவாக செவ்வக வடிவில் அமைஞ்சிருக்குதுங்க பூமி. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு கோயம்புத்தூர்கார் வாங்கி போட்டிருக்கிறாங்க. நல்லா பெரிய ஏரியாவில் தான் இருக்குதுங்க. இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா நல்லா டெவலப் ஆகிட்டு வந்துட்டு இருக்குதுங்க. அருமையான செம்மண் பூமிங்க. 100% வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க. 48 சென்ட்டுங்க. நல்லா சமசதுரமான லேண்டுங்க. இது மொத்தமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 21 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நம்ம குறைச்சி பேசலாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுனுங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா வீடுக நல்லா சேஃப்டியான ஏரியாவிலேயே பார்த்தீங்கன்னா இந்த லேண்ட் லொக்கேட் ஆகியிருக்குதுங்க. அருமையான பூமிங்க. இந்த இடம் பிடிச்சிருந்தா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. என்னோடய நம்பர் 80 127 38 304. உங்கள் பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி ஒரு 3 to 4 இடம் காட்டுறேங்க. எந்த இடம் பிடிக்குதோ நேரடியாக பார்ட்டி கடை போய் உங்களுக்கு பேசி எவ்வளோ குறைச்சி வாங்கி தர முடியுமோ அந்தளவுக்கு வாங்கி தரமுங்க. இது வந்து சின்ன பட்ஜெட்டில் நல்ல இடமுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. நேரில் வந்து இடத்த பாருங்கள். நன்றி, வணக்கம்.